நம்ம Zeal Healing சேனல்லையே ஒரு சூப்பர் ஹிட்டான பரிகாரம் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அநேகமாக இது மூணாவது தடவை சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ ரிவ்யூஸ், அவ்வளோ பேர் வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்த ஒரு பரிகாரம். மறக்காமல் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. அவங்களோட லைஃப்லையும் நீங்கள் ஏஞ்சல் மாதிரி தெரிவிங்க அந்த நல்ல விஷயங்கள் ஏற்படுறப்போ. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இது வந்து ஒரு பே லீஃப் பரிகாரம். இந்த பரிகாரம்க்கு நீங்கள் எந்த டைமில் வேணாலும் எந்த நாளில் வேணாலும் இந்த ஒரு பே லீஃப் எடுத்துட்டு உங்களோட இன்டென்ஷனை இதில் எழுதுங்க. அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இந்த பிடிச்ச பர்சன் கூட எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்றப்போ அதை வந்து கல்யாணம் ஆகிற மாதிரி நீங்கள் எழுதுங்க. அந்த இன்டென்ஷன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களுக்கு வந்து இப்படி ஒரு மூணு லட்சம் ரூபா வேணும் அப்படின்னா அந்த மூணு லட்சம் ரூபா எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்றத வந்து ஸ்ட்ராங்காக மைண்டில் வந்து வச்சு நினச்சி நீங்கள் இதில் எழுதுங்க. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நான் ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், என்னோட ஹெல்த் நல்லபடியாக வந்து வந்துட்டுருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நான் நல்லா ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு என்ன இன்டென்ஷன் வேணாலும் உங்களோட மனசுல அது அப்படியே நடக்கிற மாதிரி நினச்சி இந்த பே லீஃப்ல எழுதுங்க. எழுதிட்டு ரெய்கி தெரிஞ்சவங்க டெய்லியும் இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டு மூணு நிமிஷம் ரெய்கி ஹீலிங் கொடுங்க. தெரியாதவங்க இந்த பே லீஃபை கையில வச்சு நீங்க என்ன எழுதியிருக்கீங்களோ அது நடக்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். சந்தேகமே வேண்டாம், சந்தேகமே பட வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி நீங்க எழுதுறப்போ உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உண்டான கரெக்டான டாக்டர் அமைவாங்க. அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரம் உங்களுக்கு டக்குன்னு சரியாகிற மாதிரி இருக்கும். அது எத்தனை நாள் பிரச்சனை இருந்தது இந்த நாலு நாள்ல சரியாச்சே எனக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த எதிர்பார்த்த நேரத்துல பணம் வந்து கையில கிடைக்கிறது. ஸோ என்ன விஷயமா இருந்தாலும் சரி அது நடக்கும். ஸோ இதை எழுதி முடிச்சுட்டு பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமி எப்போ வருதோ அப்போ வந்து இந்த பே லீஃபை பேர்ன் பண்ணிடுங்க, எரிச்சிருங்க. அடுப்புல விளக்குல எரிச்சிருங்க. எரிச்ச உடனே கொஞ்சோண்டு ஆஷ் வந்து வரும். அதை எடுத்துட்டு போய் உங்களோட வீட்டு மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ வீட்டுக்கு வெளியவோ வச்சு கையில வச்சு இப்படி யூனிவர்ஸ்க்கு ப்ளோ பண்ணி விட்டுருங்க. கூடிய சீக்கிரத்துல நடந்துரும். இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இன்டென்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த மாசம் வேற புதுசா எழுதுங்க. இல்ல லாங் டைமோட இன்டென்ஷன்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அந்த ஒவ்வொரு மாசம் ஒரே பேட்டர்னை எழுதிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கை வச்சு பண்ணுங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. Thank you.